மூன்றாவது சுதந்திரம் என்பது அவருடைய அவர்கள் அவருடைய பேச்சில் உள்ள மூன்றாவது சுதந்திரம் முள்ளிவாய்க்கால் படுகொலை அடைந்தது. அவர் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையை ஒரு சுதந்திரமாக அவர் சொல்கிறார். சொல்லிவிட்டு பின்பு சொல்கிறார், நாங்கள் இப்போது அடைந்திருக்கின்ற இந்த சுதந்திரத்தை பேணி பாதுகாக்க வேண்டும், சமாதானத்தை பேண வேண்டும். இனிமேல் இந்த நாட்டில் ஒரு இரத்த களரி ஏற்பட விட முடியாது. இனிமேல் இந்த நாட்டில் சமாதானத்துக்கு இடையூறு ஏற்பட விட முடியாது. அவர் எதை சமாதானம் என்று சொல்கிறார்? இங்கேதான் நம்முடைய கேள்விகள் மிகவும் ஆழமானவை. தமிழ் மக்களின் மீது கோலோச்சுவதைத்தான் அவர் திறமை என்று சொல்கிறார். தமிழ் மக்களை ஒடுக்குவதைத்தான் அவர் திறமை என்று சொல்கிறார். இவற்றை நாம் விரிவாக பின்பு பார்ப்போம். இது முதலாவது கட்டம். இரண்டாவது அவர் சொல்ல வரும் செய்தி, இரண்டாவதாக அவர் சொல்ல வரும் செய்தி இதுதான். இப்போது காணப்படுகின்ற இராணுவமயமாக்கப்பட்ட வெற்றியின் கீழ் இந்த வெற்றியை அரசியல் பொருளாதார வெற்றியாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கிற செய்தி சொல்கிறார். அந்த செய்தியை அவர் தெளிவாக சொல்கிறார். இப்படித்தான் எக்கனாமிக் லிபரேஷன் என்று ஒரு கட்டத்திலும், எக்கனாமிக் ஃப்ரீடம் என்று இன்னொரு கட்டத்திலும் அந்த பேச்சில் ஆங்கில மொழிபெயர்ப்பில் இருக்கிறது. சிங்களத்தில் ரெண்டும் அப்படி பயன்படுத்தினாரோ தெரியல. ஒரு இடத்துல லிபரேஷன் என்று சொல்றார், எக்கனாமிக் லிபரேஷன், இன்னொரு இடத்துல எக்கனாமிக் ஃப்ரீடம். அவர்கள் கருதுகின்ற எக்கனாமிக் ஃப்ரீடம், எக்கனாமிக் லிபரேஷன் என்கின்ற இந்த சொற்கள் அவர்களுடைய சுதந்திர, அவர்கள் கருதுகின்ற தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு யுத்தத்தினுடைய ஒரு பிரகடனமாக இருக்கிறது. இனப்படுகொலை செய்யப்பட்டது இராணுவ ரீதியானது, அதனால் இலங்கை அவமானப்பட்டிருக்கிறது. அந்த இனப்படுகொலை அரசியலில் இருந்து தம்மை ஒரு தெளிவான ஒரு பொருளாதார வெற்றியை கொண்டு போக வேண்டும் என்று சொல்கிறார். அதாவது இனப்படுகொலையால் களத்தில் இருந்த ஒரு எதிர்ப்பை சமாளித்து விட்டோம், ஒரு இனத்தை அடக்கி விட்டோம், இனத்தை ஒடுக்கி விட்டோம், அவர்களை வெற்றி கொண்டு விட்டோம். எனவே வெற்றி கொள்ளப்பட்ட இனத்தில் யுத்தம் முடிவடைந்த பின்பு இப்போது பொருளாதாரத்தை நாம் மேம்படுத்தி அடுத்த வெற்றிக்கு போக வேண்டும் என்று சொல்கிறார். அதாவது இனப்படுகொலை வெற்றியை அவர் அரசியல் பொருளாதார வெற்றியாக மாற்றுவதற்கான பிரகடனத்தை செய்திருக்கிறார்.